இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஸ்பெஷல் ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு அற்புதமான சுவையில் peerkangai chutney எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னியை தோசை, இட்லி, சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Hello friends, welcome to Suji's kitchen. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபியை பண்ணுறதுக்காக பீர்க்கங்காவை தோல் சீவிட்டு இது போல் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தோல் சீவின பீர்க்கங்காவை சென்டரில் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இந்த சட்னியை சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்குங்க. பாருங்கள், இது போல் ரெண்டாக கட் பண்ணால் போதும். ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காவை சின்ன சின்ன துண்டுகளாக போட்டு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். வாரத்தில் ஒரு முறை பீர்க்கங்காவை உணவில் சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை சட்னியாக தான் சேர்க்கணுன்னு இல்லை, பீர்க்கங்காய் பொரியல் கூட்டாக கூட சேர்த்துக்கலாங்க. இந்த சைஸ் அளவுக்கு பீர்க்கங்காயை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இருக்கிற பீர்க்கங்காவை எல்லாத்தையும் இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பீர்க்கங்காயை கட் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம சட்னி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தலாம். அதுக்கு அடிகனமான பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு சேர்த்ததும் ஒரு முறை எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாங்க. இதில் கடலைப்பருப்பு ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டான்னா விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் ரெண்டு வரமிளகாவை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வரமிளகாவை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு தான் சேர்த்துருக்கேன். ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த சட்னிக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணுன்னு இல்லைங்க, பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போதே ரெண்டு பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாவும் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டான்னா விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டை சேர்த்ததும் வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயமும் பூண்டும் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காவை இதில் சேர்த்துக்கலாங்க. பீர்க்கங்காவை சேர்த்ததும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூளை சேர்த்ததும் பீர்க்கங்காய் நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பீர்க்கங்காய் சட்னியை ஒரு முறை வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்கங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு இருக்கும். பீர்க்கங்காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்ததும் தக்காளி நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க.
பீர்க்கங்காய் ஓரளவுக்கு தாங்க வெந்து வந்திருக்கு. தக்காளி சேர்த்து வதக்கும்போது பீர்க்கங்காய் இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வந்துருங்க. தக்காளி வதங்கும் போதே இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்துக்கோங்க. புளியை சேர்த்ததும் பீர்க்கங்காய் தக்காளியோடு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் கால் கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. துருவின தேங்காவை சேர்க்குற மாதிரி இருந்தால் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேங்காவை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பீர்க்கங்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. மல்லி இலையோட புதினா கூட இருந்தால் சேர்த்துக்கலாங்க. இருக்கிற சூட்லேயே மல்லித்தழை நல்லா வதங்கி வந்துருங்க. அதனால் ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. மல்லி இலை இருக்கிற இடமே தெரியாமல் நல்லா வதங்கிருச்சுங்க. இது நல்லா ஆற வச்சு மிக்சி கப்பில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்னி பதத்துக்கு அரைப்பட்டு வந்ததும் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டு வந்தால் போதும். இது வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். வேறு பாத்திரத்துக்கு மாற்றினதும் நம்ம தாளிப்பு போட்டுக்கலாங்க. அதுக்கு தாளிப்பு கரண்டியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு வரமிளகாவை சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா எண்ணெயிலே பொரிஞ்சதும் தாளிப்பை சட்னியில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளவுதாங்க, பீர்க்கங்காய் சட்னி ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.